திருச்சிற்றம்பலம்.
இவங்க பாடியாச்சு, சொல்லி கொடுத்தாச்சு.
திருச்சிற்றம்பலம். திருமாலோ பன்றியாய் சென்றுணரா திருவடியை கூறு நாம் அறியவோ அலங்கனாய் ஆண்டு கொண்டான்.
ஒரு நாமா ஒரு ஒருவன் ஒன்றுமில்லாது ஆடினான். திருநாமம் பாடினான் எல்லேனோ கொட்டாமோ.
திருவாரூரை மேயபிரான் என் பிறவி கருவே அறுத்தவே யாவரையும் கண்டதில்லையே.
அருள்வாய் உருவமா ஆயபிரான் அவன் திருவாரூர் பாடினான் எல்லேனோ கொட்டாமோ.
ஹரிக்கோ பிரமர்க்கோ அல்லாத தேவர்களோ தேரிக்கோ படித்தன்றி நின்ற சிவா வந்து நம்மை
கூறுவோம் பணிகொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் சீரிக்கோன் நிறமாடி எல்லேனோ ஒன்றாமோ.
பவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாய காற்று என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி.
நவமாய செஞ்சோழ நல்குதலோ நாம் ஒழிந்து சிவமான பாடி எல்லேனோ கொட்டாமோ.
அருமந்த தேவர் அயன் திருமார்க்கு அரிய சிவம் உருவந்து கூதலத்தோர் உகப்பெய்த கொண்டருளே.
கருவென்று வீர கை கடித்த குலம் புகுந்த திருவந்தவா பாடி வெல்லேனோ கொட்டாமோ.
வரையாடு நாகம் அசைத்த பிரான் அவனியின் மேல் வரையாடு மங்கைகள் பங்கொடு வந்து ஆண்ட திறம்.
உரையாட உள்வழியாக பொன் மாமலர் கண்களிலே திரையாமா பாடி வெல்லேனோ கொட்டாமோ.
அரிய இந்திரன் வானோர் கரிய சிவன் பாவா என்று என்னையோ பூதளத்தே வழி தாண்டு கொண்டான்.
ஓவாய் அடிசுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தேவாவா பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
மரங்கோலை போல்வது ஓர் ஆய பிறப்பொடு இறப்பு என்றோம் அறம்பாவம் என்றிரண்டு அச்சம் தவிர்த்தென்னை ஆண்டு கொண்டான்.
மறந்தேயோ என் கடலான் மறவா வண்ணம் நல்கிய அத்திரமாடல் பாடினாம் தெல்லேனோ கொட்டாமோ.
கண்ணார் உரித்து என்ன என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கடல் பணித்து ஆண்ட பிரான் புகழ் பாடி.
நின்னே உலகிடை செந்து வருவாய் வெண்ணவையே தென்னா தென்னா என்று தெல்லேனாம் கொட்டாமோ.
கனவேயோம் தேவர்கள் காண்பரிய கனை கழலோ உணவே அனவலை தோழியோடும் புகுந்தருளி.
நனவே என்னை பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சினவே கண் நீ மல்க தெல்லேனாம் கொட்டாமோ.
கயல் மாண்ட கண்டீர மங்கனனை கலந்தாண்டலுமே அயல் மாண்டு அறிவினை சுற்றமும் ஆண்டு அவனியின் மேல்.
மயமாண்டு மற்றுள்ள வாசகமாண்டு என்னுடைய செயல்மாடவா பாடி தெல்லேனாம் கொட்டாமோ.
முத்திக்கு முழன்று முனிவர் குழாம் அணிவாழ அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு.
பரந்தி கடனுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்குமா பாடி தெல்லேனாம் கொட்டாமோ.
பார்பாடோ பாதாள பாடும் விண்ணோர் தம் பாடோ ஆர்பாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட.
நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனிப்பெரியோன் சீர்பாடல் பாடினாம் வெள்ளேனாம் கொட்டாமோ.
பாலே பிரமனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழைவறியான் நுண்ணிய நாய் வந்து அடியே.
பாலே புகுந்து பரிந்துரக்கும் பாவகத்தான் சேலே வெள்ளேனாம் கொட்டாமோ.
உருகி பெருகி உலகுளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரங்கருணை தடகடலை.
மலரே திகழ்தென்ன வார்கடலே நின்னடியோ திருவை பரவினா வெள்ளேனாம் கொட்டாமோ.
பொருத்தன் புரந்தரபிய அயன்மால் போட்டி செய்யும் தீர்த்தன் பெருந்துறை மேயபிரான் பிறப்பறுக்க.
அணிவில்லை அம்பலவன் அன்பர்கள் சேத்தாம் புகுந்தவா வெள்ளேனாம் கொட்டாமோ.
கோவலை சமயங்கள் ஓவாத சாத்திரமா கவலை கடல் உளனாய் இழந்து தடுமாறும்.
கவலை கெடுத்து கடலினைகள் தந்தருளும் செயலை பரவினா வெள்ளேனாம் கொட்டாமோ.
வான்கேட்டு மாருதமாய்ந்து அழல் நீர் மண் கெடினோம் தான் கேட்டல் ஏன்று கழிப்பறியா தன்மையனுக்கு.
ஊன் கேட்டு உயிர் கேட்டு உணவு கேட்டு உள்ளம் போய் நான் கெடவா பாடி வெள்ளேனாம் கொட்டாமோ.
தேனோர் முழு முதல் ஆறால தார்வீட்டு மண்ணோர் மருந்தைய வாழுடைய வைப்படியோம்.
கண்ணார வந்து நின்றான் கருணை கடல்வாழி தென்னா தென்னா என்று தெல்லேனோ கொட்டாமோ.
புலப்பாடி கொக்கிரகோம் பாடி கோள்வளையும் நலபாடி நைந்துண்டவா பாடி நாள்தோறும்.
அலம்பால் உனக்கில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடினா எல்லேனாம் கொட்டாமோ. சிலம்பாடல் பாடினா எல்லேனாம் கொட்டாமோ.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வான் கலந்த மாணிக்க வாசக பெருமான்
போற்றி போற்றி.
திருச்சாழல். பூசுவதும் வெந்நீர் ஊர்வதும் கொங்கையவும் பேசுவதும்
ஐயா,
நன்றி நன்றி.
நான் படிக்கல, நான் படிக்கவே இல்லை.
திருவாயால் மலை போலும் தான் ஏறி.
பூசுவதும் பேசுவதும் பூப்பதும் கொடியென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாடலோ.
என்னப்பன் எம்பீரான் எல்லாருக்கும் தான் ஈசன் துள்ளம்பை கோவணமாய் கொள்வதும் வான் என்னேனே.
பன்மைகளை உண்ணு பொருள் மறைநான்கே வான் சரணா தன்னையே கோவணமா சாத்தினதான் சாடலோ.
கோயில் சுடுகாடு புல்புடிதோல் நல்லாடை தாயுமிலி தந்தையுமிலி தந்தையே தான் ஏறி.
தாயமிலே தந்தையிலே தான் தனிய நாயிலோ தாயில் உலகணிக்கோ கொடிதான் சாடலோ.
சிவாய ஐயா சிவாய நம. அயனை அனந்தனை அந்தகனை சந்திரனை பயணங்கள் மாயவடு செய்தான் தானேடி.
நயனங்கள் மூன்றுடைய நாயகனே கண்டித்தார் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாடலோ.
தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்களும் சொற்கன வந்தவர் நம்மை தொலைத்ததுதான் ஏனேடி.
கொக்கன வந்து அவர் தம்மை தொலை தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கே மிக தலைமாட்டு அருளினத்தான் சாடலோ.
அமரணவும் மாலவனும் அறியாமே அழலுருவான் நிலமுதல் கீழ் அந்த முறை நின்றதுதான் என்னேனே.
நிலமுதலே அண்டமுற நின்றிலனே இருவருக்கம் சயமுகத்தால் அங்காரமும் அறியான் சாடலோ.
மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொரு தீ சரமுகத்தால் அந்தடையில் பாயுமது என்னேடி.
சரமுகத்தான் அவன் சடையில் வாய்த்திரனே தரணியெல்லாம் பிளமுகத்தே முகப்பாய்ந்து பெருந்தேடாம் சாடலோ.
கோலாலம் ஆகி குறைகடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி.
ஆலாலம் உண்டிடவே அன்றையமால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான் சாடலோ.
தென்பால் முகந்தாடும் இல்லை சித்தமவன் பெண்பால் உணர்ந்துதான் பெரும்பித்தன் தானேடி.
தேன்பால் முகத்திடவே ஏகாய் இருக்கிறதோ தேன்பால் யோகித்து ஏழுவர்கான் சாடலோ.
காண்டம் எல்லாம் தனையணிந்த நாயேடி ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் தானேடி.
ஆனந்த வெள்ளத்து அழித்துவிட்ட திருவடிகள் வானுண்டு தேவர்க்கோ வான் பொருள்தான் சாடலோ.
நங்காய் இது என்ன தவம் நம்மோடு எறும்பணிந்து தங்காலம் தோல் மேலே காதலித்தான் என்னேடி.
கங்காளம் ஆமாகே காலாத நல்லிருவர் கங்காளமும் செய்ய கைதனக்கான் சாழலோ.
காணாத புலித்தோலுடை தலைவும் காடுபதி ஆனால் அவனுக்கு இங்காட்படுவர் ஆரேடி.
ஆனாலும் தேடாய் அயனும் திருமாலும் வானாட போகும் வழியடியார் சாழலோ.
மலையறையார் பொற்பாவை வானுதலால் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் எம்மானும் அது நெறி.
உலகறிய தீவேடாது ஒழிந்தனவே உலகணிக்கும் கலை நவின்ற பொருள்கள் எல்லாம் கலங்கிடுமான் சாழலோ.
தேன் பூக்க தன் கொலை சூழ் இல்லை சித்தம் மறவன் நான் புக்கு நட்டம் பயிலுமது ஏனேடி.
அயிப்பிடமே தரணியெல்லாம்
கலையறியும்
கூட்டம் தான் சாழலோ.
வரிமாவும் தேரும் உகந்தேராரே இடமும் உகந்தேரியாரே எனக்கரிய இயம்பேடி.
கடமதில்கள் அவை மூன்றும் கடலெரித்த அந்நாளில் பிடவமதாய் பரவினார் பெருமாள் கான் சாழலோ.
நன்றாக நான் வர்க்கும் நான் மறையின் ஒரு பொருளை அன்றாளின் கீழிருந்து அங்கரம் உரைத்தான் தானே.
அன்றாயே அறமுறைதான் ஆயினும் கொன்றான் தான் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ.
அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய புரியும் நம்பனையும் தேவனென்று நன்னுமது என்னேடி.
நம்பனையோ ஆமாக்கேள் நான் கரைகள் தாமறியா என் பெருமான் ஈசா என்று ஏத்தினதான் சாழலோ.
தரமுடைய சம்பந்தரும் உடல் நல்லாழி நலமுடைய நாரணனுக்கு அன்றருளிய ஆலேரி.
ரெண்டு ரெண்டு வரி தான் நல்லா.
நலமுடைய நயனமிழந்து அரண்மனைக்கு அழகாக இடாடி அருவினதான் சாழலோ.
அம்பலமாம் புள்ளித்தோல் ஆளாரம் ஆரமுதம் எம்பெருமான் உண்டதல் எனக்கரிய இயமேரி.
எம்பெருமான் ஏகுரு தங்கு ஏகமுது செய்திடனும் தம்பெருமை தானறியா தன்மையத்தான் சாழலோ.
அருந்தவர்க்கே ஆளின் கீழ் அறமுதலான் நான்கினையும் இருந்தவர்க்கே அருளும் அது எனக்கு அரியயமேரி.
அறமுதல் நான்கு அன்றருளே செய்திடவே இருந்தவருக்கு உலகியற்கை தெரியாதான் சாழலோ. இருந்தவருக்கு உலக இயற்கை தெரியாதான் சாழலோ. சாழலோ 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 சாழலோ.
திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மணிவாசக பெருமான் மறுடிகள் திருப்பூவள்ளி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே குறையான குற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன்.
இணையா திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான குற்றங்கள் அனைத்தையும் துறந்தெழுந்தேன்.
அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற உரையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ.
வந்த எந்தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான்.
அந்த இறைமருதில் ஆனந்தத்தில் இருந்த கொசை பழனினாம் பூவல்லி கொய்யாமோ.
மாயிற் கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்த தாயிற் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான்.
மாய பிறப்பறுத்து ஆண்டான் என் பல்வினையன் வாயில் கொடியட்டி பூவல்லி கொய்யாமோ.
பண்பட்ட தில்லை பத்து அரசை பரவாதே என்பட்ட தக்கன் அருக்கன் இச்சன் இங்கு அனல்.
வெண்பட்ட பூத படைவீர பத்திரனார் உட்பட்ட மாமாடி பூவல்லி கொய்யாமோ.
தேன்னாடு கொன்றை சடை அணிந்த சிவபெருமான் உன்னாடி நாடி வந்து உள்புகுந்தான் உலகர் முன்னே.
நானாடி ஆடி நின்று ஓலமிட நடமயிலும் வானாக கோவிக்கு பூவல்லி கொய்யாமோ.
மூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்று அறுத்தன் திருப்புருவம் தெரி அருளி.
ஒரு மூன்றுமாகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ.
வணங்க தலை வைத்து வார்கழல் வாய் வாழ வைத்து இரங்கன் தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான்.
அனகொடு அணி தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற உளம்போர பாடினம் பூவல்லி கொய்யாமோ.
நெறி செய்து அருளன் தனன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம் பரவி.
நல்லா இருக்கீங்களா? முறி செய்து நம்மை முழுதுடற்றும் பழவினையை கிரி செய்தவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
மண்ணால் பரவி பணி செய்த பாதமலர் என்னாகும் துண்ண வைத்த பெரியோனில் சுடராய்.
கல்லார் உரித்து என்னை ஆண்டு கொண்டான் கடலினைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
பேரசையாம் இந்த பிண்டம் அறுப்பொரு பெருந்துறையான் சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான்.
காரார் கடல் நங்கை உண்டு வந்த காப்பாளி ஓரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ.
பாலும் அமுதமும் தேனுடனா பராபரமாய் கோலமும் குளிர்ந்துள்ளம் கொண்ட பிரான் குறைகழல்.
கோலம் புகழ்பாடி பூவல்லி கொய்யாமோ.
வானவன் மாலயன் மற்றும் உள்ள தேவர்களுக்கும் கோணமாய் நின்று கூடல் விழா குணக்குரியே.
ஆன நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய கோணகமான பூவல்லி கொய்யாமோ.
அன்று ஆழ கடல் மீதில் அரும்பரிகள் தான் அருளி நன்றாய் வானவர் மாமுனிவர் நாள்தோறும்.
ஏதோ திருகடலோன் புனை கொன்றை உண்டாறு பாடினாம் பூவல்லி கொய்யாமோ.
தலமாக என் உள்ளே தானிணைந்த போது அவை அளித்து இங்கு இடமாக கொண்டிருந்த ஏகம்பம் மேய பிரான்.
தலமார் மதில் தில்லை அம்பலமே தாமிடமா நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ.
கண் ராவணன் அந்தகன் சூற்றன் செங்கண் அரியன் இந்திரனும் சந்திரனும்.
பங்கனின் ரங்கனும் யட்சனும் தம்மை செய்ய புதிய சீர்பாடினாம் பூவல்லி கொய்யாமோ.
போர் விடையான் சிவபுரத்தான் போர் நின்று மண்வான் மதுரையில் பித்த அமுது செய்தருளே.
பாண்டியன் தன்னை பணி கொண்ட உன்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
முன்னாக மாலையனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமரையார் போற்றுவதே.
பூவல்லி கொய்யாமோ.
பொன்னார் திருவடி சிலம்பு சிலம்பு ஒலிக்க ஆராத ஆசைதாய் அடியேன் அகமகிழ.
பெருந்துறையாம் திருநடந்தை பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
உருத்தது போர்த்தகலும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமா.
முத்தி முழுவதும் பூவல்லி கொய்யாமோ.
வார சேரி மதுரை நகர் புகுந்தருளி தேவார்த்த கோலம் திகழ பெருந்துறையான்.
கொண்டரலோ பூவாக்கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவாக்கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ.
திருச்சிற்றம்பலம். வான் கலந்த மாணிக்க வாசக பெருமான் மலடிகள்.
திருவுந்தியார். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புரம் உந்தி வர.
உந்தி வர.
ஈரம்பு தண்டிலம் ஏகம்ப தங்கையில் ஓரம்பை முப்புரம் உந்தி வர.
ஒன்று உந்தி வர.
அச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் முறிந்ததென்று உந்தி பர.
அழிந்தன முப்புறம் உந்தி பர.
உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டெய்யவல்லானுக்கே உந்தி பர.
இளமுலை மகன் என்று உந்தி பர.
சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர.
உருத்திரநாதனுக்கு உந்தி பர.
ஆவா திருமால் அவிபாகம் கொண்டன்று சாவாதிருந்தான் என்று உந்தி பர.
அருள்புகழ் என்று உந்தி பர.
வெய்ய வணங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர.
வழங்கிட்டு வெள்ளி என்று உந்தி பர.
பார்வதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பதென்னே எடி உந்தி பர.
அனைமுக காலனுக்கு உந்தி பர.
புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரந்தனில் ஏறினார் உந்தி பர.
மாணவர் கோன் என்று உந்தி பர.
வெஞ்சின வேள்வி வியத்திரனார் தலை துஞ்சினவா பாடி உந்தி பர.
உழந்த பிறப்பரை உந்தி பர.
ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர.
உங்கை ஒருத்தன் என்று உந்தி பர.
உண்ண புகுந்த பகன் ஒளி தோடாமே கண்ணை பறித்தவாறு உந்தி பர.
கருக்கட நாமெல்லாம் உந்தி பர.
நாமகள் நாசி சிரம்பிரமன் பட சோமன் முகம் நெறித்து உந்தி பர.
கொல்லை வினை கட உந்தி பர.
நான் மறையோனும் அகத்தியமான் பட போம்வழி தேடுமாறு உந்தி பர.
புரந்தரன் வேள்வி உந்தி பர.
சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தி பர.
மயங்கிட்டு வெளி என்று உந்தி பர.
தக்கனார் அன்றே தழையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர.
அணிந்தது வேள்வி என்று உந்தி பர.
பாலகனார் கன்று பாற்கடல் ஈந்திட்ட கோலச் சடையர்க்கே உந்தி பர.
புகழ்ந்த காலக்கே உந்தி பர.
நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர.
உயிரானது உந்தி பர.
தேரை நிறுத்தி மலை எடுத்தான் சிரம் இறைந்தும் இட்டவாறு உந்தி பர.
இருபதும் விட்டதென்று உந்தி பர.
ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர.
அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பர. அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பர. உந்தி பர, உந்தி பர, உந்தி பர, உந்தி பர.